எங்க அண்ணன் இதெல்லாம் செய்யறாரு செஞ்சாருன்னு சொல்றதுக்கு இதை விட எங்க அண்ணனை வந்து இந்த இனத்தை அவமானப்படுத்த முடியாது பெரியாரை பார்த்து அப்படின்னா எங்க அண்ணன் திருமணத்தை பெரியார் எதுக்கு திருப்பூர் ஊர்ல முருகன் கோயில வந்தாரு பெரியார பார்த்தா படைய கட்டினாரு இல்ல சுபாஷ் சந்திர போசு படையை பார்த்து படைய கட்டினாரு எங்கள் முன்னவர்களுடைய மானமும் வீரமும் ஆழமும் தன் இலத்திற்கு போராடி விடுதலை பெற வேண்டும் என்று தூண்டியதா பெரியாரின் கோட்பாடு தூண்டி நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுறது அடிமைக்கு எங்க தந்தை செல்வாட்ட சொன்னவர் எங்க அண்ணனுக்கு முன் உதாரணமா இருந்து படையை கட்டுனால சொல்லுமா பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க பெண்களை படையில் சேர்க்க பிரவாகனை தூண்டியதுன்னா பெரியாரிடம் வந்து நேரடியா வந்து தேர்தல் அரசியல் களத்துல அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதி அதை நிறைவேற்றல அதுல இருக்க உங்ககிட்ட இருக்க நிதி மாறன் தலைவன் ஏன் அவர்கள் முன்னவர்கள் எங்க பாட்டி வேலனாச்சாரை பார்த்து அதுபோல மான மரத்திகள் தன் முறையில் இருக்க ஏன் நினைச்சிருக்காது எங்க பாட்டன் சுந்தரனிங்கினாரும் அவனுடைய மனைவி வடிவும் நெஞ்சில உடல்ல எண்ணெயை கொட்டிக்கிட்டு போய் அந்த வெடிகுண்டு ஆயுத கடன்களை மோதி அடிச்சது மாதிரி அதுல இருந்து என் கரும்பொழி படை உருவாக்கி இருக்க கூடாது இதெல்லாம் எதுக்கு பெரியார் ஒருத்தருக்கு இந்த பெருமை நிக்க கொடுக்குறிய பெரியாருக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு நீங்க இத்தனை புத்தகம் எழுதுனவர் இவன்னால அதை எழுதாம என்ன பண்ணீங்க ஏன் எங்க அண்ணன் என்ன இல்ல எங்க அண்ணன் போராடிக்கிட்டு அப்ப வார்த்தை பதிவு பண்ணிக்கலாம் எங்க என்ன பண்ணீங்க நீங்க இவ்வளவு புத்தகம் எழுதிருக்கீங்க அதுல ஒரு வார்த்தை கூட குறிப்பில்ல ஏன் குறிப்பில்ல நீங்க என்னை பார்த்து பதற்றப்படுறீங்களா நான் உங்களை பார்த்து பதற்றப்படுற என்னது உலக தமிழினம் என்னையாது உங்களை மன்னிக்கிற தமிழினம் என்னையாது என்ன வேலை தனித்தபர் வன்முறையாளர் பிரபாகரன் தீவிரவாதி பயங்கரவாதி தனித்தமிழ் ஈழத்திற்கே இடமில்லை ஒருங்கிணை இழந்த இலக்கைக்குள் தீவு என்று பேசினது சிபிஎம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சி ஆதரிச்சியில இல்லையா ஆதரிச்சியில இல்லையா இனத்தை கொன்னது காங்கிரஸ் நின்னது திமுக நீங்க ரெண்டு கட்சியும் தினமணியில போர் சூழல்ல பக்கம் பக்கமா கற்ற எழுதின நீங்கள் இருபத்தி நாலு தேர்தலில் இதே காங்கிரசையும் திமுகவையும் ஆதரிச்சு நின்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம் அதில் தான் உங்ககிட்ட தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் இப்பதான் பேசிட்டு வந்து வரப்போகிறார் அஞ்சாங்க தையில போ தொடங்க போகுது எங்கள் மகள் துவார உயிரிடு இருக்கிறார் இந்தா வந்துகிட்டு இருக்கிறார் இந்தா பேசிக்கிட்டு இருக்கார் இந்தா போய்கிட்டு இருக்காரு சொன்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னிப்பாங்கன்னா என்னைய மன்னிக்க வேண்டாம் என்ன விளையாட்டா எல்லாரும் பேசிவிட தம்பி பதட்டம் நாடு என்ன பார்த்து நீங்க

பேரணி வச்சு ஓட்டு பொறுத்துறதுக்காக இஸ்லாமிய ஓட்ட பொறுத்துறதுக்காக போற அப்ப நீ என்ன பிஜேபி பேசுறது தப்பு நீ ஆதரிச்சியா உன் கட்சி சார்ந்து ஒருத்திரையாது அப்பா பாஜாவுக்கு மன்தனி அன்னைக்கு நீ சமதில் இருந்தா அவங்க என்னை ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துட்டு போய் என்னை நிற்கறியா நிக்க போது எனக்கு ஆதரவியா நான் யாத்தாவது கேட்டோன்னா என்னை ஆதரிங்க ஆதரீங்க நான் உலக நாடுகள் எதிர்த்து நிற்கும் போது யாரு கூட தைவம் இல்லாமல் களத்தில் நின்று போரி மகன் நீ எத்தனை கூட்ட நீங்க வா நீ படிக்க வைத்ததாவது தான் உனக்கு பல் கட்டதவர் தான் முடிவெட்டு தவறுதான் அம்மனுமா இருந்தா போட்டதாவர்தான் உனக்கு தோரம் ஊட்டி விட்டதாவது கொழுப்பா இல்லையா இனைய முன்னவர்கள் படிக்கல பெண்களை கட்டி வச்சு சாத்தா அடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிதானே பெண் அறிமைப்படுத்தலாம் பெண்கள் வீட்டை வட்டி வெளியில் வரக்கூடாது படிக்க கூடாது ஏன் முன்னவர்கள் திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான் தமிழன் எனக்கு என்றில்லாத அளவுக்கு தலைவர் எனக்கு எப்பவுமே இல்ல எந்த மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர் எதிரானது மறு விசாரணை பண்ணணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லாம சிபிஐ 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 அவரதுக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும் இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை அது ஒரே அண்ணன் கேட்கிற கோரிக்கையை நான் ஏற்கிறேன் ஒரு மன்னன் ஆழ தீர விசாரிக்கணும் நீங்க நீங்க என்ன செய்வீங்க ஒரு செல்போன் திருடரை ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா அவர் யாரை பிடிச்சாலும் செல்போன் எடுத்துக்கிறாரு ஆடியோ வெளியில் ஆடியோ வெளியாச்சு இது ஒரு அரச நிர்வாகமா நீங்களே சொல்லு நான் இப்ப உங்களோட எப்படி தம்பி இருக்கீ சாப்பிட்ட அதைதான் பதவி ஒரு அவரு என்னைய கோட்டம் நீங்க சிரிச்சி எல்லாம் அழைச்சீங்க இப்ப இதையும் வெளியிடலாம் நிறைந்த அறிவுருகா நிறைந்த அறிவுறுக நீதான் தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறாரு உங்க அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் உங்க துணை முதல்வர் பேசுறாரு இது உனக்கு அறிவு இருக்கு வரலாற்று அறிவு இருக்கு நாங்க அதை நம்பணும் தலை அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போறோம் முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தோட்டங்கள் உங்க பெரியார் தான் இந்தி போராடி நாங்க குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் ஒரு சின்னசாமி சொத்த போது நாங்க தமிழ் தாத்தோம் தான் அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லதாங்க பெரியார் தான் இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொடுத்துங்க அடிங்க சுடுங்க அருளா கம்ப வெட்டிங்க சொல்லுறது இந்த கருங்காளிகளை உங்க பெரியார் தான் முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி படைப்புறத்தை தொடங்கினது யாரு அப்புறம் அவர் தான் இந்தியை எதிர்த்தாரு நீங்க பேசுறது அப்போ இந்தி எதிர்த்தது யாரு தாத்தங்க சோமசுந்தர பாரதி அண்ணல் தந்தோம் பேசினதோ இவத்து சிவானந்த அடிகளார் என்னது தம்பி நல்லா படிஞ்சது எல்லாரையும் படிக்க வச்ச உங்க பெரியார் உங்களை படிக்க வைக்காம விட்டாரு வெரி சாரி வரவேற்க

மன்னர் கமிஷன் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்ட பாதுகாப்பை இந்த பெருநிலத்தில் பெற்றுக் கொடுத்த மகள் பிராமண பெண் நீங்க சொல்ற பாப்ப நீங்களே செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனையும் பட்டமளிச்சீங்க அருந்ததி தாழ்த்தப்பட்ட அருந்ததியின் ஒருவனை தூக்கி சவாலாக்கி அவர் வரும்போது முதலமைச்சர் கூட எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் வைத்தது நீங்க சொல்ற பிராமண பெண் பெரியார் எதிர்த்த பெண் ஏன் அந்த அம்மாவை பெரியார் செஞ்ச சமூக சீர்திருத்தத்தை பெண்ணிய உரிமையை பெற்று தந்த பெண்ணிய உரிமையை சமூக விடுதலையை சாதிய ஒழிப்பை சமூக நீதியை ஒரே ஒரு முறை மேடையிட்டு அவண்ணா பட்டியலிட்டு பேச பேசுனேன் அம்மா பேசுங்க தம்பி பேசணும் இல்லைன்னு சொல்லையே பேசினேன் இல்லைன்னு சொல்லையே நீ ஏன் இப்ப பேசணும் இப்பதான் தலைவலிக்குன்னு மாத்திர போடுறேன் உங்களுக்கு வழங்குதா நீங்க காங்கிரஸ் இருந்து இல்ல அதை தீட்டிட்டு வழியில வந்ததுக்கு நீதி கட்சி இருந்தீங்க அப்புறம் அதை தீட்டிட்டு தொடங்கி அப்புறம் அதை தீட்டிட்டு திராவிடம் கிளம்பினீங்க அப்புறம் திராவிட கழகத்துல கடவுள் மறுப்பு பேசி ஒன்றே குளம் ஒரு கேட்டா பதில் பெரிய அறை என்னை விட நான் ஒரு புள்ளி ஆயிரம் மடங்கு விமரிச்சு பேசுனது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தையும் கலைஞர் கருணாநிதி என்கிற பெருந்தகையும் தான்

உண்மையை நேர்மையை எடுத்து வலுவான கருத்து வைக்கும் போது மரவை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்க நினைக்கிற போது அதை ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் ஆதரிப்பார்கள் அறிவுறுப்பார்கள் விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது கூடாது அதை துணிந்து செய்யறவன் தான் அவனுக்கு ஒரு போர்வில் எனக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுன்றாங்க அப்படி நின்னவன் தான் உலகங்களும் இவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கான் வரலாறு அப்படிலாம் நாங்க கட்டமைக்கிறோம் நீ கட்டமைச்ச திராவிடம் இந்தியம் இந்த போலி கோட்பாடுகளை பகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தை கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய்யும் அதுக்கு நான் ஒண்ணும் எங்கே

எங்க பாட்ட வாவச்சிடம் பண்ணாலாம் பெண் அடிமை தனத்தையும் சாதியையும் போட்டு கொண்டாடி சொல்லுங்க பாரதி ஐயோ சாதி வாங்க உலகத்துல மதமாக்குற சாதியை மாத்தணும் அவன் பாரதிதான் சாதிகள் இல்லையே நீ பாப்பான் பாப்பான்னு சொன்னே நீ பாப்பான்னு எங்க முடியாதை பிறப்புவுக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது சாதி ஒழிப்பு இல்லையா முற்போக்கு இல்லையா பகு தொண்டு பல உயிர்கள் ஓம்புன்றது பொது உடைமை கோட்பாடு இல்லையா

அமைச்சர் ஐயா ஸ்டாலின் நீ எங்களுக்கு அறிமுக முட்டாமையா உனக்கு என்ன இருந்தது தமிழ் ஒன்னைய படிக்க வச்சதா அது சனி அது ஆட்டு மேலாண்மை மூழி அதை படிச்சு நான் பிச்சை கூட முடியாது பெரியாரு ஐயாதான் பெரிய பெருமாற அதை விழும் அவரை விருது இப்போ பெரியவங்களுக்குள்ள சண்டை அவரை எழுக்காது இங்க வாங்க இங்க வாங்க மெயின் மீண்டும் வீடியோட மோதிக்கிட்டு இருக்கும்போது அவரை பேர் வேற ரொம்ப உற்சாகமா இருக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க இது சேர சோழ பாண்டியன் மண் இது பூலித்தேவன் மண் மருது பாண்டியர் மண் இது வேதனாச்சியார் மண் தீரன் சில்லை மனை மண் ஆடக முத்துக்கோள் சுந்தரலைனார் மண் புனிதம் இது பெருங்கு பெருமி முத்தரையன் மண் இது கொடி காத்த குமரன் மண் செக்கிழத்த செம்மலியன் பாத்தன் வாகூசின் மண் இது முத்துராமலிமை தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண் பெருந்தலைவர் காமராஜன் என்கிற மண் எங்கள் தாத்தா தக்கனுடைய மண் பெரியார் இது பெரிய தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண் இல்ல பெரியாரான் சட்டம் ஒழுங்கு நல்லா சிலங்களை தடுக்க ஒற்றை மகன் போராடி இருக்காரு முதல்ல எஸ்பி கிட்ட யாரு எஸ்பியா இருந்தது ஆளு யாருந்து பல முறை புகார நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன

வேற இடத்துல பரிமாற்றம் செஞ்சு உயர்வும் அதை உயர்வு கொடுப்பீங்க அதானே நீங்க இங்க வரணும் இந்த எல்லாரும் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு என்ன எதிர்கிறாங்கன்னு ஒரு கேள்வி ஏழியும் கேம் எந்த இடத்துல மாறுபடுது பொடியில அண்ணா இருக்காரு நீங்க இல்ல அவ்வளவுதான் துப்பாக்கி சூடு யார் ஆச்சுல இருந்தது ஐயா எல்ல பாட்டு அடிச்சிக்க எதிர்க்கட்சியாருன்னா ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்கு என்ன ரெண்டு மாசத்தில் திற ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டம் இருக்க இல்லையா இருக்கு உடநாட்டில கொலை யாராச்சும் இருந்தது செத்த பேரு கொன்னவ கொண்டு ஒருத்தன் யார கொண்டிருக்கான் யாரு கொலைக்கான காரண நோக்க என்ன கண்டுபிடிக்கிற ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சியா இருக்கும்போது ரெண்டே மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதியை நிலைநாட்டுவேன் எந்த நீதி பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன் கொடுமை நிகழ்ந்தது இன்னும் காணொலி இருக்கு இப்ப வேணா நீ மரச்சருக்குவா நாங்க வந்தா நீதியை நிலைநாட்டுவான் வந்து நாலு வருஷம் ஏன் விளை நாட்டல கொள்ளையில கொலையில திருட்டுல இருட்டுல உருட்டுல ரெண்டும் கூட்டு ஒரே கட்சி தான் ஒரே கட்சி தான் நான் கேட்கிறது பதில் சொல்லுங்க பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தார் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள் அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள் பதில் இருக்கா பெரியாரின் கடவுள் மறுப்பணிக்கு ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா உங்க மனைவிக்கு எல்லாம் அறுக்கிறீர்களா பெரியாரின் கற்பத்தை பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பதில் இரு கணவன் இருக்கும் போது கணவனோடு வாழ்ந்து போது வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டார் அது குற்றம் என்று கருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள்

என்னை சொல்றது என்னை சொல்றது பிள்ள வீங்க தமிழர் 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 என்று பேசுவது தமிழர் எழுச்சி தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று இன எழுச்சி தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இணை எழுச்சி இந்த கேள்வி அதுபதத்துக்கு எதிரானது ஆரிய ஆரியத்திற்கு அனுசரணையானது என்ன மொழி உங்களையும் தங்க என்ன மொழி மொழி நீங்க சொல்ற ஆரிய மொழி ஆரிய மொழியில ஆரிய ஆரியனை எதிர்க்கிறீங்கன்னு சொல்றது மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட ஒன்று ஏதாவது இருக்க நீங்க ஒண்ண மாட்டோப்பு இவங்கெல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் காட்டும் ரன்னி மொழி தமிழ் சனியன் தமிழ் தமிழர் பேசுறவன் தாய்ப்பால் வைத்தியம் இவன் பித்தலாத்தக்காரன் இவன் கருங்காகி தமிழில் என்ன சனி இருக்கு இத படிச்சா நீ பிச்சை கூட தாய்க்கல மூவாயிரம் ஒரு தமிழ் தாய் ஒண்ணே படிக்க வச்சாலா இப்படி பேசல ஜி போய் பேசல விளங்குதா நீசு சீர்த்தே அதை பண்றேன் எத சிற சமூகத்தை சீரழித்தவர் பெரியார் நான் சொல்லலா சீரழித்தவர் பெரியார் நீ இருக்கும்போது என்றார் பிடிக்காத ஆன்மையை வாழ வேண்டு மன முறிவு உனக்கு பிடித்த ஆன்மவனுடன் இயங்குவார் இது சீல் இது ஏற்கக்கூடிய சீந்து கணவன் வேறொரு ஆன்மவனுடன் விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சேலத்துல ஓட்ட மாநாட்டுல மூணாவது திரும்ப தீர்மானமா போட்டிருக்க யாரு உங்கள் தந்தை பெரிய நான் கேட்கிறேன் தமிழ் இல்ல தேசாபிமானம் இல்ல மொழி அபிமானம் இல்ல எனக்கு இனாபிமானம் இல்லை இயல்புகள் இல்ல ஆனால் திராவிட நாடுகள் அது என்ன வரும்

அதை என்னிலும் இதை என் தம்பிதங்களை படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்றார் நாங்கள் தலைமணின் ஏற்றுக்கிட்டு போயிடோம் நான் கூட்டணி வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களோடு